நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ஒன்று முதல் பத்து வசனங்கள் முடிய லூயா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் இருக்கிற மனுஷன் பாகியவான் அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும் செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும் அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன் துர்ச்செய்தியை கேட்கிறதனால் பயப்படான் அவன் இருதயம் கத்தரை நம்பி திடனாயிருக்கும் அவன் இருதயம் உறுதியாயிருக்கும் அவன் தன் சத்துருக்களில் கட்டுதலை காண மட்டும் பயப்படாதிருப்பான் வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் துன்மார்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான் துன்மார்களுடைய ஆசை அழியும் ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் புரியமானவர்களே நாமும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் இருக்கிற பொழுது இந்த பூமியிலே நம்முடைய சந்ததி ஆசிர்வாதமாயிருக்கும் வளத்திருக்கும் நம்முடைய வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வரியமும் நம்முடைய வீட்டில் இருக்கும் நம்முடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கிற பொழுது இதில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு பலிக்கும் ஆமே